கரூரில் நடந்தது பெருந்துயரம், கொடுந்துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம்.
கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். போலீஸ் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாததுதான் நெரிசலுக்கு காரணம் என எதிர்க்கட்சிகள் தமிழக அரசை குற்றம் சாட்டி.
மருத்துவமனைக்கு நான் நேரில் போய் பார்த்த காட்சிகள் இன்னும் என் கண்ணை விட்டு அகலலை. கனத்த மனநிலையிலையும் துயரத்திலையும் தான் இன்னும் இருக்கேன். செய்தி கிடைச்சதும் மாவட்ட நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு எல்லா உத்தரவுகளையும் பிறப்பித்த பின்னாலும் என்னால் வீட்டில் இருக்க முடியலை. உடனே அன்னைக்கு நைட்டே கரூருக்கு போனேன். குழந்தைகள், பெண்கள்னு நாற்பத்தோரு உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இறந்து போனவங்க குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் அறிவித்து அதை உடனடியாக வழங்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வர்றவங்களுக்கு அரசு சார்பில் முழு சிகிச்சையை வழங்கி வரோம். நடந்த சம்பவங்களுக்கான முழுமையான உண்மையான காரணத்தை ஆராய முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆணையத்தோட அறிக்கை அடிப்படையில் அரசோட அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருக்கும்னு உறுதியளிக்கிறேன். இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஒரு நபர் கமிஷன் அமைப்பதில் என்ன நோக்கம்னு எனக்கு தெரியல, அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன். இரவு தான் ரெண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன். காலையில் எழுந்த உடனே வந்தேன். உங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கின்ற செய்தி வச்சு தான் இந்த பேட்டியை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் திரு விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது. அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி, இந்த கொடி கட்டிக்கிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறார். இதையெல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறது. ஆக மயங்கி விழுதுன்னு அவருக்கு எப்படி ஆம்புலன்ஸ்காரனுக்கு தெரியும்? மேலே ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். நானும் கூட்டத்தில் போய் நூத்தி அறுபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். மேல இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும். அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து சைலன்ல ஒளியில வந்துகிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது அந்த தொலைக்காட்சியில பார்த்தேன். ஆக இதெல்லாம் ஒரு சந்தேகம் எழுப்புகிறது. இதையெல்லாம் ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
சார், இப்ப பத்தாயிரம் பேர் கலந்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துட்டாங்கன்னு சொல்லி போலீசார் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. அவங்க கிரௌட் அதிகமா வந்துச்சு, எங்கிட்ட கேட்ட அனுமதியில வந்து பத்தாயிரம் பேர் தான் கலந்துக்குருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க பிரஸ் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தது எங்கனால என்ன பண்ண முடியுன்ற மாதிரி காவல்துறை சொல்றாங்க.
இதுக்கு முந்தைய நாலு மாவட்டத்தில் நடந்திருக்குல்ல, நான்கு மாவட்டத்தில் இதே கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கார். அந்த பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க, எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஆகவே அவருடைய கடமையிலிருந்து தட்டி கழிப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பேன் தான் நான் கருதுகிறேன்.
எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீது தான் வைக்கின்றோம். காரணம், அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவங்களுடைய கடமை. சரியான இடம் இல்லையா பர்மிஷனே கொடுக்காதீங்க, இல்லைன்னு சொல்லுங்க. அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வேலுசாமி பொறுத்த பொறுத்தவரை கரூரில் இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும், ஒரு அட ஒரு சின்ன ஒரு சந்தை.
அங்கே வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. எதற்கு அது கொடுத்தாங்கன்னு தெரியல. தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் லெட்டர் காலையில் நான் பார்த்தேன். காவல்துறை அதிகாரி ஒருத்தவங்க அதை அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டிருக்கிறாங்க. அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், மாவட்டத்தினுடைய ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்யல. அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஐநூறு பேர் பந்தோபஸ்தில் இருந்தாங்க. ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்கண்ணா, ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு, கார்டு, வண்டிக்குள்ள உட்கார்ந்து இருந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு. கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர்? நூறு பேர் கூட இல்லை. ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னாலும் ஏற்றுக்க முடியாதுங்கண்ணா. ஒரு கூட்டம் வரும்னு தெரியும், அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்கண்ணா. ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளாய் பண்ணணுமல்ல, அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறுன்னு மழுப்புறாங்க. ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கண்ணா. டிராஃபிக் போலீஸ் இருந்தாங்களா? கீழே லாண்ட் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா? இல்லை, அவங்கெல்லாம் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ், அதுலேயே முந்நூறு பேர் போயிருப்பாங்க. அதனால் இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளாய் பண்ணிட்டு என்ன அவங்க கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க? மூன்றாவது, இது பேரு இழுபறி. கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இழுபறி. இந்த லேண்டுக்கு போய் பார்க்குறாங்க, அங்கே போய் பார்க்குறாங்க. இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிக்கணும். ஏன்னா உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அவ்வளோ சொல்றாங்க, பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது, டிராஃபிக்கு பிளாக் ஆகக்கூடாது, எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனால் வழி இருக்கணும். வேலுச்சாமிபுரத்தில் எந்த வழி இருக்குங்கண்ணா? ஒருவேளை முக்கியமான விவிஐபின்னு நம்ம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்கள வெளியே கூட்டிட்டு வரும்? ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்குறாங்க. அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்யணும். பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன்ல வைக்கணும். காரணம், மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகணும். இல்லை செஞ்சோம், ஒரு ஹைகோர்ட் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸை போட்டுட்டோம், கண் துடைப்புக்கு ஏதோ நடத்துறது கேள்வியே கிடையாதுங்கண்ணா. அரசியல்வாதிகள் ஆயிரத்தெட்டு சொல்லுவான் சார், ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுக்காதீன்னு ஆயிரத்தெட்டு சொல்லுவான், இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா. அதை கேட்கறக்கா ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறக்கா கலெக்டர் பொசிஷன்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனால் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்டத்தினுடைய ஆட்சியரின் மீது உடனடியாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும். என்ன ஒரு பம்மாத்து வேலை பண்ணிட்டு இருக்காருன்னா சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க. இந்தியாவில் பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசுகள். ஏன்னா மற்ற மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங்காக இருக்கணும். அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும். ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க?
இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஷோவில் chief minister, deputy chief minister போய் பார்க்குறாங்க. அஞ்சு பேர் இறக்குறாங்க, எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட். அதனால தமிழகத்தில் மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்தில் எதையும் சரிவர கவனிக்கல. அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு? இஷ்யூ நடந்த பின்பு வருவதற்கு முதலமைச்சரா, இல்லை ரிவ்யூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா, இல்லை கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழே இருக்கிறாங்க, ப்ராப்பர் பர்மிஷன் டெல்லி சென்னையிலேருந்து வாங்குறாங்களா? அதனால் மாநில தலைவர் நயினார் அண்ணன் சொன்ன கோ கருத்துல நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கின்றேன். சரியான கருத்து அது. அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணணுங்கண்ணா. நீங்கள் வந்து ஒன் மேன் ஜட்ஜை நாங்கள் போட்டிருக்கோம், ரிட்டையர்ட் ஜட்ஜை போட்டிருக்கோம். உடனடியாக சிபிஐ என்கொயரி வேண்டும். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை வித்ட்ரா பண்றார். ஆனால் இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்கிறார் அஜித் குமார் கேஸ்ல. அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும். அந்த கூட்டத்தில் யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா? அந்த கூட்டத்தில் விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌடை ட்ரிகர் பண்ணாங்களா? ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சு? லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க? கரண்ட் எதுக்காக போச்சு? இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருந்தா, நீங்க கேட்ட கேள்வி டிவிகே மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க, உண்மையா பொய்யா நியாயமா நியாயமெல்லாம் எனக்கு தெரியாதுங்கண்ணா, கோர்ட்டு பார்க்கட்டும். ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயம், ஏன்னா செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்துல, ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்கல்ல, வெளியால் தானே செருப்பு வீசுவான், செருப்பு எப்படி வீசுறாங்க, ஏன் கரண்ட் கட்டாச்சு, இதையெல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக.
தண்ணி இல்லாததான் காரணம் சொல்றாங்க.
இல்ல, இப்ப நான் கேட்டேன், பேஷண்ட் கிட்டயே நான் கேட்டேன், தண்ணி இல்லையா உணவு இல்லையான்னு. அவங்க அந்த அந்த காரணமே சொல்லலை. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க தண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஸ்நாக்ஸ் வச்சிருந்திருக்காங்க. அவர் ரெண்டு மணிக்கு வருவாருன்னு நாங்கள் ஒன்பது மணிக்கு வந்துட்டோம். ஆனா அவர் வரும்போது ஏழு மணி ஆயிடுச்சு. கால தாமதம் ஒன்று, அதுதான் நாங்கள் மெயின் ரீசன். குறுகலான பாதை, இது ரெண்டாவது ரீசன். கரூர் முழுக்க கரண்ட் ஆஃப் பண்ணது மூன்றாவது ரீசன். போலீஸ் லைட்டா தடி அடி பண்ணவும் எல்லாம் தெரிச்சு ஓடும்போது அந்த கூட்ட நெரிசல்ல கீழே விழுந்து எல்லாரும் மிதிச்சிருக்காங்க. இதுதான் நாலு. அதே மாதிரி இன்னொன்னு பார்த்தோம்னா, அந்த ஆம்புலன்ஸ் தாவாக்கே கொடி போட்டு ஆம்புலன்ஸ் ஒன் பை ஒன் வரும்போது அதுக்கு வழி விடணும்னு சொல்லி மக்களை வந்து நேர வந்து தள்ளுமுள்ளு நடந்ததுனாலதான் இவ்வளோ வந்து நம்ம உயிர் பலியை நம்ம பார்த்துக்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இது வந்து நிச்சயமாக தாவேக்காவும் இதை உணர்ந்து, உங்களுக்கு நாலு பேர் செக்யூரிட்டி மேல வச்சுக்கிறீங்க பஸ் மேல பாதுகாப்புக்கு, உங்களை நம்பி வர்ற தொண்டர்களுக்கு நீங்க பாதுகாப்பு தரணுமா இல்லையா? இப்ப தேமுதிக நீங்க எடுத்துங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல நம்ம கட்சி ஆரம்பிச்சு இத்த இத்தனை ஆண்டு காலம் எத்தனையோ கேப்டன் வந்து மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், திருமணங்கள், எவ்வளவு நிகழ்ச்சி. ஆனா வருகின்ற அனைவருக்கும் தொண்டர் படை, ஏன்னா காவல்துறை வந்து நிச்சயமாக ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் அவங்க வந்து நிற்பாங்க.
எதிர்கட்சிகளுக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணாது, இதுதான் உண்மைங்க. விஜயன் சொல்றாரு காவல்துறை என்ன பண்றீங்க காப்பாத்துங்கன்னு, பண்ண மாட்டாங்க, இதுதான் உண்மை. அதனாலதான் தொண்டர் படை அமைச்சு எங்க தொண்டர்களை நாங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கோம் இத்தனை வருஷமா. அது மாதிரி விஜய் அவர்களும் இனிமேல் உங்களுக்கு எப்படி பாதுகாப்பு வைக்கிறீங்களோ உங்களை நம்பி வர தொண்டர்களுக்கும் தவெக பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணும். உணவு, தண்ணீர், இன்னும் ஒரு பெரிய இடத்துல இந்த மாதிரி இல்லாம ரோட் ஷோவா இல்லாம ஒரு பெரிய மைதானத்துல நீங்க நடத்துனீங்களே ஒரு மாநாடு, அந்த மாதிரி பண்ணி மக்களை பாருங்க ஒரு ஒரு தொகுதியில, தப்பு இல்லை. இது வந்து ரொம்ப தப்பான ஒரு முன்னுதாரணம். இன்னைக்கு எத்தனை குடும்பம் இதுல பாதிச்சிருக்கு, சின்ன குழந்தையில இருந்து இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாருமே பாதிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இனிமேல் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல நடக்க கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேங்க. ஓகேங்க சரி. இல்ல இவ்வளவு நடந்த பிறகு கடகடன் போலீஸ் வர்றாங்க, அதுக்கு முன்னாடி எங்க போனாங்க? அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல எல்லா ஆர்கனைஸ்டு வர்றாங்க, ஆம்புலன்ஸ் வருது, போலீஸ் வருது, அமைச்சர்கள் வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க. ஏன் இதை முன்கூட்டி கொஞ்சம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தா அவர் பேசுறதே பத்து நிமிஷம் பேசிட்டு போயிருப்பாரு, மக்களும் பத்திரமா வீடு போய் சேர்ந்திருப்பாங்க. முன்கூட்டி எந்த ஏற்பாடுகள் சரியா நடக்காததும் ஒரு காரணம் என்பதையும் இந்த நேரத்தை நான் பதிய வைக்கிறேன். எனவே ஒரு ஆணையத்தை அமைச்சிருக்காங்க, அந்த ஆணையம் நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வை தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். யார் உண்மையிலே இந்த நிகழ்வுக்கு யார் காரணமோ அது ஆணையம் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நாங்க கேட்டுக்கிறோம். எனவே தவெக பக்கமும் தவறு இருக்கு, தமிழக அரசின் பக்கமும் கவனக்குறைவு இருக்கு. இதுதான் உண்மை. இந்த நிலை இனி தொடரக்கூடாதுங்க, இதுவே இறுதியாக இருக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
இதுக்கு நியாயம் கிடைக்கணும். இனிமேல் இதை மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது. ஆனால் இதில் வந்து காவல்துறை எங்களுக்கு இதில் சம்மந்தமே இல்லை, பத்தாயிரம் பேர் தான் வரணும்னு நினச்சாங்க, முப்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறது எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்போ பர்மிஷன் கொடுக்கும்போது ஒன்று கொடுக்கலாம். நானும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்திருக்கேன். ஸோ ஐஎஸ்லேருந்து ரிப்போர்ட் வந்து வேறு வேறு இடத்துலேருந்து அதிகமாக இன்ஃப்ளோ பீப்புள் வராங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தன்னோட நம்மளோட பாதுகாப்பு நடவடிக்கையை மாற்றணும். அது மட்டுமல்ல, அங்கே அதிகாரிகள் யாரும் பெருசாக வரவும் இல்லை. அதனால் எனக்கு தனிநபர் விசாரணை எப்படி நடக்கும்? எல்லா அதிகாரிகளும் அந்தந்த இடத்துல தான் இருக்காங்க, யாரும் சஸ்பெண்ட் ஆகலை. அப்புறம் எப்படி தனிநபர் விசாரணை நியாயமாக நடக்கும்? அதனால் இது மிக மிக கவலை அளிக்கக்கூடியது. இது இன்னும் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று. அது மட்டும் இல்லை, ஒரு சம்பவம் நடந்த உடனே அப்படியே கவர்மெண்ட் மெஷினரி ஃபுல்லாக அங்கே பூல் ஆயிருக்கணும். காலையில் நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், போஸ்ட்மார்ட்டத்துக்கு கூட மக்கள் ரொம்ப நேரம் காத்திருந்தாங்க.
அதனால இதில் ஏன் இப்படி நடந்ததுன்னு தீர விசாரிக்கணும். ஒன்று, கரண்ட் போச்சா இல்லையா, ஜெனரேட்டர் தான் ஆஃப் பண்ணாங்களா இல்லையா, மரத்துலேருந்து கீழே விழுந்தாங்களா இல்லையா, மரத்துலேருந்து கீழே விழுந்து அந்த காவாய்க்குள்ள குழு விழுந்தாங்களா இல்லையா, இல்லை ஆம்புலன்ஸ் எப்படி வந்தது, ஆம்புலன்ஸ் வந்ததுனால ஒரு உயிரை காப்பாற்றுறேன்னு பல உயிர் போச்சா, இல்லைன்னா அங்கே கல் எரியல அப்படின்னு ஏடிஜிபி சொல்கிறாரு, ஆனால் செருப்பு எரியப்பட்டிருக்கிறதுன்னு விஷுவல்ஸையும் நம்ம பார்க்குறோம். ஆக எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. இன்னும் தீவிர விசாரிக்கப்பட வேண்டும். அதனால் இதில் காவல்துறை தங்களது கடமையிலிருந்து தவறி இருக்கிறார்கள். அரசாங்கம் இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் எங்களது கருத்து. கரூரில் போய் இறங்குனதுலேருந்து ரொம்ப வருத்தமான நிகழ்வுகளை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
இல்லை, இப்போ கூட எங்கள் கூட அமைச்சர் வந்தார், அவர் மின்துறை அமைச்சர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மின்கம்பத்தில் ஏறும்போது அவங்க ஆளுங்க தான் மின்சாரத்தை துண்டிங்கன்னு க சத்தம் போட்டிருக்காங்க, கத்திருக்காங்க. அதனால அந்த அணைக்க வேண்டியது. சில பேர் அந்த ஜென்ரேட்டர் மேலே ஏறி அது விழுந்ததெல்லாம் உங்களுக்கு காணொலியில் இருக்குது. இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்க முடியாமல் அணைக்கிறது தான் அது. அவர் அதான் சொல்கிறாரு. வர்றது ரொம்ப நேரம் காத்திருக்கிறது. அந்த குழந்தைகள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எட்டு மணிலேருந்து நிற்கிறாங்க, காலை உணவும் சாப்பிடாம வந்துடுறாங்க, அப்புறம் மதிய உணவும் இல்லை, குடிக்க தண்ணியும் இல்லை. அப்போவே ஒரு மயக்க நிலைக்கு பெரும்பாலானோர் வந்துடுறாங்க. போகலாம் அப்படின்னாலும் நெரிசலை அதை கடந்து போக முடியல. அந்த மாதிரி சிக்கிக்கிட்டவங்க தான் ஏராளம்.
சரி, அதே போல இடத்து எட எடப்பாடி பழனிசாமியும் தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்காரு. காலையிலேருந்து நம்ம செய்திகளை பேசக்கூடிய மக்களோட கருத்தை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, போலீசார் வந்து போதுமானவர்களாக அங்கே இல்லை. அதே போல இவங்க வந்து இவ்வளவு மக்கள் வந்தாங்கன்னு தெரிஞ்சு குறுகலான இடம் கொடுத்தனால தான் இந்த விபத்துக்கு காரணமும் அந்த அந்த பகுதி மக்கள் வந்து காலையில செய்திகள் பேசிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு பேரும் ரெண்டு காரணங்களை சொல்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் கூட்டம் நடத்தின இடத்துல தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கொடுத்த எண்ணிக்கை பத்தாயிரம்னாங்க. ஆனால் இவங்க கொடுத்த நேரத்துக்கும் வரலை. அப்படிங்கும்போது கூட்டம் வந்து கூடிக்கிட்டே இருந்துச்சுங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு வேற ஒரு இடம் கேட்டோம், அந்த இடத்துல கொடுத்துருந்தா இந்த நெரிசல் வந்திருக்காதுங்கிறாங்க. இப்போ இது ரெண்டையுமே இது எது சரி தவறுன்னு ஆய்வு செஞ்சது இல்லை. இழப்பு இழப்பு தான்.
வேற என்ன போலீஸ் எங்கேருந்து வந்தானு என்னன்னு தெரியல, கட்டுக்குள்ளே கொண்டாந்தாங்க. கொஞ்சம் தவறு இருந்தால் அந்த விஜயதசமி ஆணையம் போட்டு குழிக்குள்ளே வெளியே மூடி சமாப்தம் ஜனகண பாடியிருப்பாங்க. இது அரசியலா? கேவலமா இல்லை? அயோக்கியத்தன அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டு இருக்கீங்க.
அனுமதி கேட்கும் போது பத்தாயிரம் பேர்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உள்ள.
டேய், என்ன நீ கொச்ச பச்சை குழந்தை தன்னம்மா பத்தாயிரம் பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. இருபதாயிரம் பேர் சொன்னால் உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றான். போலீஸை பற்றி தெரியாதா? போலீஸ்காரங்க நல்லவங்க, அவங்க என்ன செய்வாங்க, மேலே என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க. அவ்வளோதான் அவங்களால முடியும். அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு அப்படி தான் கொடுக்கணும். அவங்க அப்படி தான் நடைமுறை. அவன் பத்து பேர் அந்த கூட்டத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. எல்லாம் பிரியாணி போட்டணும், சாராயம், நூறுரூவா இரநூறுவா காசு, இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான். அவனுக்கு பொட்டல் வெளியில் நல்லா பத்து கிலோமீட்டரில் இடம் கொடுப்பீங்க. அதான் நாலு லட்சம் பேர் கூடுறான்னு தெரியுது இல்லையா? அப்புறம் ஏன் முட்டுச்சந்துக்குள்ளே அனுப்புறீங்க? பயங்கரமாக பள்ளம் தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டர்களுக்கு மேலே பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல. நான் சொல்லலை, இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்களா இல்லையா? இப்போ பயங்கரமான ரவுடி ராஜ்யம். எவன் எவனை உள்ள தள்ளு அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு. ஏன்டா அப்படி வச்சிருந்தா எங்கே குத்துப்பட்டிருக்கு, என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். சிந்திச்சு பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சு தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. ச்சே.
எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும்போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும்ன்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. எனவே நீதியரசரின் ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள், நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு உறுதியளிக்கிறேன். அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புகிறேன். மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது. மானுடப்பற்றே அனைவருக்கும் வேண்டியது. அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், தனி மனித பகைகள்னு எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு எப்போவுமே நாட்டுக்கு பல வகைகளில் முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. நன்றி, வணக்கம்.